வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் பார்க்கப்படுகிறது இன்னும் கிட்டத்தட்ட இந்த ஆட்சிக்கு ஒரு பத்து மாத காலம்தான் இருக்குது இந்த பத்து மாத காலத்தில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்கள் எதுவும் நிறைவேற்ற முடியாத நிலை தான் ஏற்படும் ஏன்னா இந்த இதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு பணி துவங்கும் என்பது இயலாத காரியம் இப்பொழுது அறிவிக்கப்பட்ட அத்தனை அறிவிப்புகளும் தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்களாகத்தான் பார்க்கப்படுகிறது அதாவது தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்ட அடியோடு சீர்கட்டு விட்டது விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்திருக்கின்றது தமிழகத்தில் மின்கட்டண உயர்வு வீடுகளுக்கு மின் மின்கட்டண உயர்வு தொழிற்சாலை பயன்படுத்துகின்ற மின்கட்டண உயர்வு அதே போல் சொத்து வரி உயர்வு அதில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்வு கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்வு அதே போல் குடி வரி உயர்வு பத்திரபதி அதனுடைய கைட்லைன் மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறாங்க இப்படி எல்லா வகையிலும் மாதி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க நாலாண்டு காலம் இந்த ஆட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருப்பதெல்லாம் மறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்ற அப்படித்தான் பார்க்கப்படுது ஏன்னா இந்த டி தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நாடாளுமன்றத்தில் கேட்கணும் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்றர்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலே அங்கேயே போராட்டம் நடத்துறாங்க அங்கே எங்க போய் காங்கிரஸ் எம்பியிலும் போய் கலந்துக்கலையே காங்கிரஸ் எம்பிக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற அந்த நாடாளுமன்ற நுழைவு வாயில் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்றம் கலந்து கொண்டிருந்தா ஓ இதில் உண்மையாலுமே இந்த தொகுதி மறு திரு ஸ்டாலின் எடுக்கிற முறைச்சி பலனளிக்கும் நினைக்கலாம் ஆனால் நேற்றைய தினம் இந்த தொகுதி சீரமைப்புக்காக சென்னையிலே பல்வேறு கட்சியினுடைய முதலமைச்சர்கள் பல்வேறு மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் பல்வேறு கட்சியுடைய தலைவர்களும் அழைத்து பேசுவது இதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் லஞ்சல் ஊழல் அதிகரித்திருக்கிறது சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கிட்டிருக்கின்றது இவருடைய தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கின்றார் இதை மடைமாற்றுவதற்காக

சொல்லுவாங்க லைவ்ல போகுது அதோட சரி அதுக்கடுத்து காப்பிட்டா தானே பரவாயில்ல மக்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி கொடுக்குறீங்க நாங்கள் பேட்டி கொடுக்குறோம் இதில் ஏதாவது தவறு இருந்தா நீங்கள் சொல்லலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் சொல்கிறோம் தனிப்பட்ட முறையை முறையில் நாங்கள் யாரையும் குற்றம் சொல்லுவதில்லை இன்றைக்கு தானே பார்த்தீங்கன்னா அமுலாக்கத்துறை இன்றைக்கு மதுபானம் விற்பனையில் ஆயிரம் கோடி முறைகேடு நடைபெற்றதாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலேயும் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் அது வழக்கு இருக்குது ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஊழல் நடைபெறும் என்பது நிரூபணமாக இருக்குது நாங்கள் சொன்னதெல்லாம் இப்போ வெளிச்சத்தில் திறந்துருக்குது அந்த கலால் துறை மட்டுமில்லை அனைத்து துறைகளிலுமே தமிழகத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நீதிமன்றம் அங்க இருக்க வாதங்கள் அது அது வாதங்கள்ல ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க அது போய் நம்ம உள்ள போகக்கூடாது எதுக்காக ஒதுக்கி வச்சாங்க ஏன் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னு நம்ம உள்ள நுழையிறது சரியல்ல ஆக அமலாக்கத்துறை என்னென்ன காரணத்திற்காக ஊழல் நடைபெற்றது என்று பட்டியலிட்டு ஊடகத்துறையில் சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் நீதிமன்றத்தில் அது விசாரணையெல்லாம் தெரியும் யாருங்க நீங்களாக ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி செய்து வந்துக்கிட்டே இருக்கணும் அதில் மட்டும் சலைத்தவர்கள் இந்த ஒடப்பும் பத்திரிக்கை யாருங்க நீங்களா எழுதிக்கிறீங்க நீங்களா ஒரு கற்பனை பண்ணுறீங்க நீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க வேண நூறு சதவீதம் அப்படி அல்ல திருப்பி திருப்பி நான் கூட சொல்லியாச்சு அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம் நீங்க சொன்ன நபர்களும் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை எதுவுமே கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் தேவை நீங்க அந்த சபாவை அறிவிக்கல அதுக்குள்ளேயே இவி கேட்டாங்க வி கேட்டானே இப்படியும் நீ அதான் சொல்கிறீங்க நீங்களாக ஒரு கற்பனையை உருவாக்கி கொண்டு என்னிடத்தில் கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்து உங்கள் ஊடகத்தில் வரணும் அதுக்கு நான் தான் கிடச்சுனாப்பா சொல்லுவாங்க ராஜோட இப்படி பரபரப்பான செய்தி வரவொழு அது எதாவது இது தேவையா அதெல்லாம் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் புரியுதுங்களா நாடாளுமன்ற ராஜசபா உறுப்பினர் தேர்ந்தெடுக்கின்ற அறிவிப்பு வருகின்ற பொழுது அதை பற்றி என்னன்னு நாங்கள் சொல்லுவோம் தமிழக வாழ்வுரிமை தலைவர் வேல்முறைகள் திமுக விலகிறதாகவும் பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லைங்க எல்லாம் கற்பனையான கேள்விங்க அதெல்லாம் கிடையாது அப்படி இல்லை நாங்கள் அது அவரு அணுகல நாங்களும் அது மாதிரி வாய்ப்பு அதாவது நான் சொல்கிறேன்னு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு நிலையாக தெரியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுகிறேன் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது நிலையானது